வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. As usual walking and jogging முடிச்சிட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் ஓட முடியல, வெயில் பயங்கர அடிக்க ஆரம்பிச்சிச்சு. வெயில் சரியான வெயில். இருபது ரவுண்டு எப்போ நடப்பேன், பதினஞ்சு ரவுண்டு நிறுத்திட்டேன், முடியல. அப்படியே வேர்த்து கொட்டுது. வெயில் வேறு சுரீன்னு அடிக்குது. நேற்று கொஞ்சம் வெயில் நல்லா இருந்துச்சு, இன்றைக்கி அதிகப்படியாக வெயில் அடிக்குது. இங்கே பாருங்கள், நான் இந்த கேமராவில் காமிக்கிறேன் உங்களுக்கு எவ்வளோ பளிச்சுன்னு வெயில் அடிக்குதுன்ட்டு. பார்த்தீங்களா, இவ்வளோ காலையிலேயே ஒரு ஏழு ஏழுகள் எவ்வளோ வெயில் அடிக்குது பாருங்கள் பளிச்சுன்ட்டு. பசங்களை ஸ்கூல் லீவ் விட்டதால் விளையாடின்னு இருக்காங்க. அந்த அங் அந்த வந்து யோகா கிளாஸ் அங்கே நடந்துட்டுருக்கு. ஓகே, இதான் நம்ம பார்க். கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோ ஆறு கிலோலேருந்து ஏழு கிலோக்குள்ளே, அது கரெக்டாக சொல்ல தெரியல, ஒரு ஆறு கிலோ கம்மியாயிருக்கேன். நேற்று வெயிட் போட்டு பார்த்தேன், தொண்ணூற்றி நாலு. இன்னும் நூறு நாள் ஆகலை. இன்னையோட அறுபதாவது நாள். இன்னைக்கு போன ரன்னிங் போனது அறுபதாவது நாள். சும்மா நடந்தது போனது வந்தது ரெண்டு மாதம் கரெக்டாக பண்ணிட்டேன். கொஞ்சம் ஆறு கிலோ கன்ஃபார்மாக ஆறு கிலோ கம்மியாக இருக்குது. ஆனால் அஞ்சரை ஆறரை ஏழரைன்னு காமிக்குது. சும்மா ஒரு ஒரு எடைக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? நேற்று போட்டு பார்த்தா தொண்ணூற்றி நாலுன்னு இருந்துச்சு, அவ்வளோதான். வேர்த்து கொட்டுது. சரி ஓகே, வீட்டுக்கு போகலாம் வாங்க. தமிழ் ஓகே கரெக்டாக பண்ணலாம். அவனை குளிப்பாட்டணும். அவனை குளிப்பாட்டி கிளிப்பாட்டி வெளியே கூட்டின்னு வரதுக்குள்ளேயே நம்மளுக்கு அப்படியே இன்னும் வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிடும். எப்படி வெயில் அடி பாருங்க காலையில் சூரியன். நேற்று கொஞ்சம் நல்லா இருந்துச்சு கிளைமேட்டு, எங்கேயோ மழை பெஞ்சிருக்கு. அப்புறம் சென்னையில் வந்து நான்காம் கீழ்கட்டளை, போரூர் அங்கெல்லாம் நல்ல மழையாக முந்தா நேற்று. அது கொஞ்சம் சில்லுன்னு காற்று இருந்துச்சு. ஓகே, பாடி பசங்களுக்கு ஸ்கூல் விட்டாங்க இல்லையா, விளையாடின்னு இருக்காங்க. இங்கே யோகா கிளாஸ் வாக்கிங் போய்ட்டு படுத்துட்டாங்க கூட இங்கே. குட் மார்னிங்மா. குட் மார்னிங். அப்பாடி வீட்டுக்கு போகலாம். தாழும் பூவே வாசம் வீசு, தாயின் தாயே கொஞ்ச கொஞ்சி பேசு, விடதுமில்ல வாசல் அன்புக்கு பண்ண. ஆ வணக்கம் கரா.
வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா அப்பா அம்மா நாளைக்கு நிக்க நிக்க நாளைக்கு நிக்க காபி டீ காபி நிக்க டீ காபி நான் இட்லி இட்லி பகலில் சாப்பாடு பொட்டேட்டோ பாயசம் லட்டு லட்டு மை நின்னகான் நின்னகான் கண்ணு கண்ணு தண்ணி வேணாம். கத்திக்காய் கத்திக்காய் சிக்கப்பு காய் பொட்டேட்டோ கோக்காய் கோக்காய் அவக்காய் பீன் முக்கக்காய் கள்ளிப்பூ கள்ளிப்பூ பொட்டேட்டோ பொடி பொட்டேட்டோ சப்பாத்தி முக்கக்காய்.
ஆ பேசிட்டியா?
ஆ
வணக்கம். இன்னைக்கு பார்க்கிங் ஜாக்கிங்லாம் போயிட்டு வந்தாச்சு. இப்போ சூர்யா குளிப்பாட்டணும். சூர்யா நீ ரொம்ப நல்ல பையன் ஆகிட்டான் சரிங்களா?
ம்
ஏன் சொல்லு, ஏன் நல்ல பையன் சொல்லு? திட்டவே இல்லை பார்த்தீங்களா? குட் பை ஏன்னு கூட சொல்ல மாட்டாங்க. இல்லை சூர்யா?
ஏய் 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 லுங்கி
ஏன் என்ன ஏய் என்ன என்ன சொன்னதானே தெரியும். என்ன சொல்லு? லுங்கியா? லுங்கிக்கு ஏக்கு என்ன சம்பந்தம்? நான் வேற ஊத்துது வாக்கிங் போயிட்டு வந்து தொடச்சா அருமையா இருக்கும்.
எடு ஏய்
ஏன்னா உனக்கு எல்லா வேலையும் நான் பண்றேன். ஒரு நாள் எப்பதான் நீ லுங்கி தருவேன்? எப்பதான் நீ தருவ சொல்லு?
ஏய்
எப்ப தருவ?
மண்டக்கடை மாடு கடை
என்னது அப்படின்னா சொல்லு. அப்படின்னா தெரியும் என்ன தெரியுமா திட்டுறாங்க?
ததி மாடு
மானம் கெட்ட நாயின்றான். எப்படி திட்டுறான் பாருங்க அண்ணனை.
ததி மாடு ததி மாடு எடம்ம மாடு
இன்னையோட வாக்கிங் முடிச்சு கரெக்டாக அறுபது நாள் ஆகுது. இன்னும் நாற்பது நாளில் ஒரு எவ்வளோ குறையும் தெரியல.
எடம மாடு
ரெண்டு கிலோ எக்ஸ்ட்ரா குறைஞ்சது ஜாஸ்தி தான்.
எடம மாடு
ஆமாம் முருகா நடந்தா ஆமாம் முருகா ஒரு காவலிக்கிறா சாமி. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே, நல்லா இருக்கீங்களா? சொன்னியா கேட்டியா? இன்னும் என்ன டேட் சொல்லு? முருகா. ஆ நான் சொல்கிறேன் டேட் ஃபஸ்ட் நான் சொல்லிடுறேன்.
எடம மாட்ட வண்டி வண்டில்ல
நான் டேட் ஃபஸ்ட் நான் சொல்லிடுறேன். அப்படியே விட்டுது.
எடம மாட்டு வண்டி இல்லை
எருமை மாடு
வண்டி இல்லை வண்டி இல்லை
எருமை மாடு எனக்கு வண்டி இல்லையா? என்ன என்ன வண்டி?
வண்டி இல்லை கூட்டம் வண்டி இல்லை
ஓ அவன் பேச எனக்கு சில சமயம் புரியாது.
கா வண்டி இல்லை அக்கா வண்டி இல்லக்கும்
ஓ மாடு வண்டி இழுக்கும்.
மாட்டை வண்டி இல்லக்கும் இல்லை.
எனக்கு அந்த வண்டி இல்லையா? ஏன்னா நான் மாடான் அப்படிதானே? எப்படி சொல்கிறான் பாருங்க.
வண்டு வண்டு இல்லை இலக்கம்.
நிறைய முடி வளர்ந்துச்சு. முடி கட் பண்ணவா இருக்கட்டுமா சூரிய? எவ்வளோ முடி வளர்ந்துருக்கு பாருங்க. மண்டையில் வந்து களிமண் இருந்தால் தான் இவ்வளோ முடி வளரும்.
நீ
ம் டேட் சொல்லு இன்னைக்கு.
நீ நீ பத்து
டேட் டேட் சொல்லு. மூச்சு ஆ ஆ
நாலு ஒன்றாயிரத்து பத்து நாலு.
ஓகே,
வெள்ளி.
கரெக்ட். இன்னைக்கு வெள்ளியா? இன்னைக்கு போயிட்டு வெள்ளின்றான் பாருங்க, மனசாட்சி இல்லாமல்.
வெள்ளி.
சனிக்கிழமை இன்னைக்கு.
வெள்ளி.
நீலவ கேட்டு. அப்புறம் நேற்று ஒரு டான்ஸ் நான் பண்ணியிருந்தேன். ஏ ரங்கு ரக்க ஏ ரங்கு ரக்கர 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 ரங்கு, அந்த டான்ஸ் பார்த்தீங்களா? தயவு பார்க்காதவங்க பாருங்கள்.
ம்
அதில் நான் உடம்பு இழைச்சிருக்கேன்னு எனக்கு தெரிஞ்சிடும். நான் ஸ்டேட்டஸில் போட்டிருக்கேன். உங்கள் நம்பர் தான் நீங்கள் ஸ்டேட்டஸ் பார்ப்பீங்க. அறுபது நாளைக்கு முன்னாடி, அறுபது நாளைக்கு அப்புறம் போட்டிருக்கேன். ஒரு சாப்பாடு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன். ஏன்னா நைட்டு வந்து நிறைய சாப்பிடக்கூடாதுன்றாங்க. நைட்டு தான் எனக்கு பயங்கர பசி எடுக்குது. அதான் நான் கொஞ்சம் சாப்பிட்றது. அதான் வெயிட் குறையிறது கொஞ்சம் லேட் ஆகுது. ஓகேங்களா? ரைட். இன்னைக்கு என்ன என்ன போட்டுருந்துச்சு கேலண்டரில்?
ம்
டிசைன் டிசைனா நகை என்னது?
நகை. கடை நகை.
இன்னைக்கு அக்ஷய திருதியை.
அத்தி
அக்ஷய திருதியை.
ஆச்சியா.
ஏதாவது ஒரு நகை வாங்கணும்னு சொல்கிறாங்க. ஒரு ஏதாவது ஒரு வாங்கினா டக்குன்னு ஒரு கோல்டு வாங்க முடியுமா?
நகை.
கோல்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறுரூவா, ஆறாயிரத்தி எழுநூறுவா என்னமோ, ஆறாயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரத்தி தெரியல எனக்கு.
குல். ஆ கிங் கி
ஒரு ஒரு கிராம்னாச்சும் கோல்டு வாங்கணும், இல்லாட்டி வெள்ளி வாங்கணும், ஏதோ ஒரு நகையை வாங்கணும் இன்னைக்கு. சரி, அவங்க ஒய்ஃப் சொன்னாங்க.
பியாக்கா கிங் கிங் கோடு கிங்.
ஆ ம் ஆமாம். பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், அண்ணன் சொல்கிறேன் கேளுங்க. இன்றைக்கி நகை கடைக்கு போங்க, எதனா ஒரு நகை வாங்குங்க. கோல்டு கூட வாங்காதீங்க. நீங்கள் வெள்ளியில் எதனா ஒன்று சின்னதாக ஏதோ ஒன்று, ஒரு மோதிரமோ இல்லாட்டி அதோட எதனா குழந்தைக்கு ஏதோ ஒன்று. அதை நானும் எங்கள் ஒய்ஃபும் இன்றைக்கி ஜிஆர்டி போகலான்ட்டு இருக்கோம். ஜிஆர்டி தங்க நகை மாளிகை வேளச்சேரியில் இருக்குது. போயிட்டு கூட்டம் பயங்கரமாக இருக்கும். இருந்தாலும் அந்த அருணா கயிறில் போடுறதுக்கு சிங்க முகம், அப்புறம் இந்த பெல்லா மாதிரி தொங்கும்ல அது, ஏதோ ஒன்று வாங்கணும் சொல்லி ஒரு ரெண்டு மூணு வாங்கணும், குட்டி குட்டியாக வாங்கி அந்த அருணா கயிறில் போடலான்ட்டு இந்த அக்ஷய திருதி இன்றைக்கி வீட்டில் வந்து நகை கடையிலேருந்து நகை வாங்கி வந்து வீட்டில் வச்சு சாயங்காலம் வெள்ளிக்கிழமை சக்கரை பொங்கல் வச்சு பூஜை பண்ணால் அவ்வளோ ஒரு சிறப்பு. இன்றைக்கி வீட்டில் சக்கரை பொங்கல் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு எங்கள் ம மருமக வந்து இந்த அம்மன் கோயில் வந்து ஆறு வாரம் கரெக்டாக வரணும்னு வேண்டிக்கிறாங்க. அஞ்சு வாரம் போயிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி ஆறாவது வாரம். இன்றைக்கி சக்கரை பொங்கல் தருவாங்க. ஆ
அட்டப்பெட்டியோட.
ஆ இவன் டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கான், நான் பார்த்துங்க.
நானு நானு
என்னது இந்த மாதிரி பொம்மை இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு அட்டை பாக்ஸ் சும்மா இருந்துச்சு, அவன்கிட்ட கொடுத்தேன்.
பொம்மை.
உடனே அதில் அழகாக வச்சுருக்கான் பாருங்கள். ஓகே, காமிச்சிட்டு ஓகேவா?
அட்டைப்பெட்டி.
கீழே போட நல்லா இருக்குங்களா?
ஆ
பார்த்துங்க. இதில் வந்து ஒரு பொம்மை காதை மூடின்னு இருக்கு, ஒரு பொம்மை காதை மூடின்னு இருக்குது.
ம்
தீயதை கேட்காதே, கெட்ட வார்த்தையை கேட்காதே.
கட்டை.
ஆ இது வந்து கண்ணை மூடின்னு இருக்கு,
கண்ணம்பூடு.
கெட்டதை பார்க்காத,
கண்ணம்பூடு. ம் தப்பு.
தப்பு தப்பு பார்க்காத. ஆ ரைட், ஓகே. இன்னொன்று வந்து வாயை மூடின்னு இருக்கு. என்ன அர்த்தம் அதுக்கு?
வாய்மூடு.
தப்பு தப்பு பேசாத, பேச வேணாம்.
தப்பு தப்பு.
ஓகேவா?
இது ஏன் சோகமாக உட்காந்துருக்கு தெரில. உங்களுக்கு எதனா இருந்தால் சொல்லுங்கள். ஒரு கன்னத்தில் கை வச்சுன்னு மடியில் கை வச்சுன்னு இதுக்கு என்ன அர்த்தம் எனக்கு தெரியல. தெரியுதுங்களா? இதுக்கு என்ன அர்த்தம் எனக்கு தெரியல. தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். சத்தியமாக எனக்கு தெரியல, நீங்கள் சொல்லுங்கள். ஓகே வச்சுட்டேன். ஓகே பாய் சொல்லு, டைம் ஆகுது, பாத்ரூம் போய் சாப்பிட்ணும்.
ஆ
ஆ சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
உடம்பு ஒரு பாத்ரூம் போய் தான் ஒரு விட்டு அரிக்குது.
ஐயோ
ஆ நாளை
மாலை பார்க்கணும்.
ஆ நீ பாஃப் பண்ணு. சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை.
ஏய்
என்ன பாட்டு இது? முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக.
மயம்மா மயாஜி
மாயாண்டி குடும்பத்தாரா?
குடும்பம்.
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம்.
மயாஜி குடும்பம்.
உங்களுக்கே போர் அடிச்சு இல்லைங்க நான் டெய்லி இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிறது. ஆனால் பார்க்குறவங்க பார்க்குறீங்க, அது வரைக்கும் சந்தோஷம். சூரியோட ஹாப்பிக்கு தான். வீடியோ ஆன் பண்ணால் சூர்யா தான் ஃபஸ்ட்டு பேசுவோம். நான் வாக்கிங் போயிட்டு பார்க்கில் சில சமயம் பார்க் பேசுவேன். பார்க்கில் கூட்டம் இருந்துச்சுன்னா பேசாமல் வீட்டுக்கு வந்துடுவேன். ஓகே பாய், அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
பாய். பார்க்கலாம், மாலை பார்க்கலாம்.
பாய், நாளைக்கு பார்க்கலாம். பாய். ஆஃப் பண்ணி தான் ஆஃப் பண்ணணும். ரோஜாவை தாலாட்டும் கண்கள் பொன்மேகம் நம் கண்கள் உன் கூந்தல்.